ஏய் ஹலோ காய்ஸ், நாங்கள் இப்போ எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா களுவாஞ்சிக்குடி போகிறோம். என்ன விளக்குன்னு பார்த்தீங்கன்னா எங்களோட பைக் எதுன்னு பார்த்தீங்கன்னா எங்களோட முதல் கண்ட அத்தாண்ட சொத்து.
இதை வந்து இப்போதான் கை வைக்க போகிறோம் பேசுனேன்.
இப்போ தான் அந்த பைக் என்ன கைக்கு வந்திருக்கு என்று சொல்லுவேன், நம்பாதீங்க. இவ்வளோ காலம் என் கையில் இருந்தது. அடுத்து ஹெட்செட் ஓவராக இருந்தபடி அதில் ஃபுல்லாக ஃபோக்கஸ் பண்ணி அதில் ஃபன் பண்ணி செஞ்சாங்க. அண்ட் இதை பைக்கை செய்கிறதுக்காக ஒரு இந்த வீடியோ இருக்கு. இப்போ நாங்கள் எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா எங்கடா போகிறோம் சொல்லு?
களுவாஞ்சிக்குடி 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 களுவாஞ்சிக்குடி.
களுவாஞ்சிக்குடி போகிறோம். களுவாஞ்சிக்குடி போய் வரைக்கும் வீடியோ களுவாஞ்சிக்குடி அங்காட்ட பார்த்தா மட்டக்களப்பு, நாங்கள் நடுவில்.
இங்கிட்டு பார்த்தா களுவாஞ்சிக்குடி, அங்கிட்டு பார்த்தா மட்டக்களப்பு, நடுவில் நிற்கும்.
ஸோ இப்போ நாங்கள் வீடியோ கண்டினியூ பண்ணுறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
போலாம். நான் டிரைவர் ராடே.
ஜெனி அவர்களே, ஏன் உணவு வேகமாக போறீர்கள்?
எஸ் நமக்கான ஒரு கஸ்டமர் பார்த்துருக்காங்க.
ரெகுலர் கஸ்டமரா?
விசேஷம் நடக்குதா
இன்றைக்கு என்ன கிழமைன்னு தெரியுமா உனக்கு?
இன்னைக்கு? ஃப்ரைடே
அப்போ நம்ம கோயிலுக்கு போகலையா?
முருகா.
பிள்ளையாரப்பா
இது அவங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமாண்டா கோயில்,
நமக்குடா
நம்ம கோயில் அது.
கிறிஸ்டியன் சேச்சா பார்த்து நம்மட கோயில் கேட்க, அது என்ன நம்மட உம்மட.
எம்மதமும் சம்மதம்
அப்படி வாங்க வலிக்கு. எனக்கு டெலிவரி பாய் வேலை விருப்பமாக இருக்குடா.
ஏண்டா?
எனக்கு ஏன்னா நீங்கடா விருப்பமாக இருக்காது. என்ன டெலிவரி பாய்க்கு சேர்த்துருங்க வேலைக்கு யாராக இருந்தாலும்.
ஏ
பைக்கில் மீட்டர் வேலை, இதில் பெட்ரோல் மீட்டர் வேலை, எல்லாம் வேலை செஞ்சது 2 மாதத்துக்கு முதல்.
இப்போ எல்லாம் அடிபட்டு இப்போ ஒரு சின்ன எல்லாத்தையும் திருத்த போகல. இப்போ சின்ன பிரச்சனைக்காண்டி போகிறோம்.
எஸ், எல்லாத்தையும் திருத்துறேன்டா. நம்மள்ட்ட கையில் காசு வேணும்.
எல்லாத்தையும் திருத்த போனால் பட்ஜெட் கொஞ்சம் பிரச்சனை.
ஒரு 20,000 ரூபா காசாச்சு வேணும்.
காணுமா உங்ககிட்ட?
20,000 ரூபா காணும்.
என்கிட்ட இருக்கு தரையா?
தாங்கள 20,000 ரூபா,
என்னடா அது 20,000 காசு வாங்குறதுக்கு நீங்கள் ஒரு 2 வருஷம் வெயிட் பண்ணணும். ஒவ்வொரு நாளும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தருவேன். 1 ரூபா, 2 ரூபா, 3 ரூபா, 4 ரூபா, 5 ரூபா அப்படி.
3 ரூபா, 4 ரூபா, அப்படி இப்படி பார்த்தாலும் ஒரு 20,000 ரூபாய்க்கு 20,000 நாள் போகணும்.
ஏன்னா காலிங் கொஞ்சம் போகிறோம். நான் ஏசப்பா கூப்பிட்டு
ஏசப்பா போவேலா ப்ரோ? ஏசப்பா இது களுவாஞ்சியில் ஏசப்பா இருக்காது. வாடா அந்த கோயிலுக்கு போயிட்டு போகண்டா. இப்போ இந்த கோயிலுக்கு போயிட்டு போவோம்.
எந்த கோயில்? எந்த கோயில்? இந்த கோயில் எங்கடா இது?
சாமி கும்பிடு, இந்த கோயில் சாமி கும்பிட்டு போகணும். பாடுறா.
சுதன் பரிசுத்தாவின் பேரால் ஆமீன். கும்பிடு.
இப்படிப்பட்ட தீய சக்தியில என்னை காப்பாற்றி தாங்க. சாமி கும்பிட போவோம் வாடாண்ட கோயிலுக்கு போய் பாறாங்க பூதேவி.
நான் டீ டோட்லர்ரா.
உன்னை ரவிக்கு பிடிச்ச எழுத.
அது எந்த லைசம்? அட பாவி, அதுக்கு தரடா. எந்த லைசம் என்னையோட தெரிஞ்சு டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் இருக்குதானே?
சி அப்படிலாம் இல்லை. ஓ All documents clear.
All documents clear.
இந்த போகிற எனக்கு இந்த ஹோட்டலில் சாப்பிட விருப்பம் தெரியுமா?
எப்படா கத்தாடா இது? எது
இந்த ஹோட்டலில் டீசெண்டாக இருக்கும். உள்ள நான் போய் பார்த்த மாட்டேன்.
ரீசெண்டுக்காண்டே சாப்பிட போறீ?
எஸ் எஸ்,
டேஸ்ட்டுக்காண்டி இல்லை. கொஞ்சம் இந்த கண்ணாடி திருப்புறேன், கண்ணாடி தெரியல.
இந்த கண்ணாடியில் பாரு.
சிக்னல் லைட்டை போடவும். You turn திருப்பப்புறம் வெட்டப்புறம்
லைட் இல்லை, எங்களை பைக்கு கையை போடுவோம்.
ஓட்டி கொண்டிருக்கோம்.
ஓகே, நாங்கள் இப்போ கராச்சி கொஞ்சம் போயிட்டு லேட்டாக கண்டினியூ பண்ணுறோம் வீடியோவை.
இப்போதான் சைலன்சரே கலட்டுப்படுது. எத்தனை லிட்டர் அடிக்கும் ஒரு சைலன்சருக்கு?
37.
சுடுதுரா ஓடி வந்துடுங்கடா.
ஒரு துணி என்று பண்ணி வாங்க அவன்கிட்ட.
ஓ ஷர்ட்டை கழட்டு ஓட்டி ஏ கலட்டுறதுக்கா?
அதோட நான் உடைஞ்சிருக்கு.
துணியும் சாயா கிடக்கு காஞ்சு போய்.
ஓம் குட்டி குட்டி கழட்டியாச்சு கழட்டியாச்சு, துணி எடுத்து வா. குட்டி
அதோட உடைஞ்சிருக்கிறா.
பெரிய பில்லு ஒன்று வரப்போகுது குட்டி. இல்லை கடும் கஷ்டமா இருக்கும் போல.
சுடுத.
ஆ ஜெயிச்சிட்டோம் மாறா, ஜெயிச்சிட்டோம்.
இந்த இதோட உடஞ்சி
இதோட உடஞ்சிருக்கி ஊன்டா.
அப்படி ஒட்டிட்டு வச்சிருக்கேன். வர சொல்றான்.
ஏ வாவே குட்டி உடஞ்சி ஊன்டா. சைலன்சர் மாத்தணுமா?
மாத்தணுமா?
நான் தேவையில்ல, இதோட உடஞ்சி
என்ன ரியாக்ஷன் கட் பண்றாங்க? ஏதோ ஒன்று ஒட்டில போட்டு
ஹோட்டல
அதோட ஒட்டணுமா?
எங்க பாருங்க, எங்க இருக்கு ஒரு கடை?
கொடுத்துருவோம். கொண்டு போய் நீ ராகுலண்ட உன்னை கொடுத்துட்றா.
நான் இதை பார்த்துட்டு வச்சாச்சு. நண்பன் உடுப்பு நாங்கள் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டோம்.
என்னண்டா?
நல்லா இருக்கு டிஷர்ட்.
ஓ பக்கா ஹரி ரவுசரி மாத்து.
இங்கே வச்சு கட்டி நாங்கள்
வேலைக்கு பைக் எனக்கு வந்து ஓட்டு. பைக்கில் வந்து இந்த சைலன்சர் எடுத்த இதோட உடஞ்சிருக்கு.
இந்த இது டேமேஜ் இது வந்துருக்கு. நாங்கள் என்னது கூட ஃபன் பண்ணுறோம்? ரெண்டு ஃப்ரெண்ட் பொடி எஞ்சாம் பேரையலாம் எங்கள் ரெண்டு பேரையும்.
வந்து பெயிண்ட் கடையில் வேலையிறான், ஆனால் பெயிண்ட் அடிக்க தெரியாது நாய்க்கு.
அதனால ஃப்ரெண்ட் பொடியை Local boss இவர் தான் அவர்.
local pass.
பாருங்க, வேலை செய்கிற மனுஷனை நாங்கள் டிஸ்டர்ப் பண்ணுறோம். சரி, நல்லா இருக்கு. உடை. ஓகே ஓகே ஜெனி வா, தூக்கு போ. டேய் கடன் கடை இருக்கு. ஹீட்டாக நம்ம அது வரைக்கும் நாங்கள் வெயிட் பண்ணுவோம்.
ஆ இதா இதா. ஸோ இதான் கடை.
ஓட்டா போய்
அது இந்த வாயில் உடஞ்சிருக்கு.
ஐயோ இதை பார்த்தா நத்தர் பாப்பா வராதா?
இதை பார்த்தா வர மாட்டார், இதை பார்த்தா வர மாட்டார்.
நத்தர் பாப்பா நைட்டில் வருவார். அந்த ஒட்டுறதை பார்த்த நைட்டில் தூங்காம வரும்பா.
ஆ அது வெல்டிங் பண்ணுறது.
வெல்டிங் பண்ணுறது
இது இதானே.
இதுவும் வரலாம்டா.
அப்போ பாரு,
நிலைமை கவலை.
கவலைக்குரிய விஷயம்.
இல்லை கேஸ் தானே
இதை பார்த்து இந்த நைட்டை தூக்காம இருக்கு இப்படி தானே பயந்தா எனக்கு நான் ஒரு நாள் அனுபவப்பட்டான்டா.
இது இல்லைடா.
4 மணில தூங்க முதல்ல இருக்கா? மேலே வைக்க, மேலே வைக்க.
ஒரு விஷயம் தெரியுமெண்டா விட்டுறணும். தெரியுமா தெரியாதானே கேட்கப்படா.
எனக்கு தெரியும்.
முடிஞ்சி வேலை முடிஞ்சி.
சுடுது ராஜி கொண்டு போய் தர.
இல்லை வச்சு போட்டு வா போ, பைக்கை வச்சு போட்டு.
ஆ பொரி அவ்வளோ
அடே என்ன ஆர்னி புடி எங்க ஒரு நம்மள்தான் வருகிறானே வந்து
எந்த காசு தான் கேட்க? காசு தான் 500 காசு கொடுங்க. இப்படி தான் சோத்து தாங்க சோத்து தாங்கன்னு போட்டு வச்சிருக்கா.
ஆற பேசுறது காசு எடுத்து கொடுக்குது.
எந்த பேசுல இருந்து?
டேய் இது எந்த பேசுற அஞ்சு வர்றா அதியா
சரி நாங்கள் வீட்டை வைத்த கண்டினியூ பண்ணுறோம். இந்த இருக்கிற சாமான ஓட்டத்தை நாங்கள் இங்கே இருந்து அங்கே வந்திருக்கோம். சாரி, அங்கே இருந்து இங்கே வந்திருக்கோம்.
எந்த காசு சொத்தெல்லாம் அழிக்கா விட்டு நீ இப்படி செய்யாத விட்டி வாடா துணைக்கண்டு கூப்பிடுத்து வந்து இந்த சொத்தை அழிக்கா விட்டு நீ.
அல்ட்ரா அலுமினியம் எங்களோட பைக்கை அவன் பழகுறான். இப்படி நீ பழகு, நான் அவனை எடுக்கடா. சரியா? எடு. கவனம் கடியே.
நாங்க சொல்றா.
அதானே நாங்கள் ஆறு டான் ஆ
சாரி பஸ்.
கீ ஆன் பண்ணணும் ப்ரோ. ஏறி நின்று தான் எடுப்பார் நீங்கள். ஈ நட்டல் அங்கே விட போகுது தருதர.
காசை காசை நான் பைக் வாங்கி வச்சு என்ன
இந்த முறுக்க எல்லாம் அங்கே ஓட்டுப்படுதுடாப்பா. இந்த கரல் கிரல்லாம்
ஆணியில் எங்கடா முறுக்கி முறுக்கி வச்சிருக்கீங்க?
இவன்டா ஏறி முறுக்கி முடிச்சுட்ருவா அவனோட தண்ணியே.
கொஞ்சம் தான் இவனை முதல்ல வந்து நல்லா
நாசம்
என்னடா இங்க?
பைக்க முடிச்சு முடிச்சு போட்டு முடிச்சு. ஸோ ஃபைனலி வந்த வேலை முடிச்சு. சர்ப்ரைஸ்.
உட்காந்து அந்த பைக்கில் என்ஜின் சத்தம்
பூட்டு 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 டைம் இல்லை. இது இந்த வெட்டி வந்து ஒரிஜினல் வெட்டி இல்லை ஊட்டி, லோக்கல் வெட்டியை வச்சிருக்கி.
இது எங்கட அத்தான வெட்டி, நாங்கள் வைக்கல.
அத்தனை வெட்டினா என்ன அவர் அந்த கழட்டி வச்சவரா?
அவர் தான் ப்ரொஜெக்ட் பண்ண, அவர் தான் ப்ரொஜெக்ட் மேடு நிதிர. எங்களுக்கு தெரியாது அதை பற்றி, சரியா?
ப்ரொஜெக்ட் மேனேஜர்.
சோடா வாங்கண்டா, 100 ரூபா சோடா.
இது இந்த அவுட் இன்னன்னு போட்டிருக்கேன் அவுட் இங்கே தெரியாம தானே பூத்துறா ஆளது.
அது தெரியுண்டாப்பா எங்களுக்கு கொஞ்சம் இருக்கிறாப்பா. அது அங்கே ஒன்று இருக்கிறாப்பா, பெஸ்ட் லொக் பண்ணுற மாதிரி ஒன்று இருக்கு.
இங்கே பூட்டது இல்லை, என்ன மெக்காண்ட சொல்லுங்க பூடித்தாரு.
அல்ல இங்கிட்டு வாங்க பேணி சோடாவோட வரும். அவனுக்கு அவனுக்கு நம்பிக்கை இல்லை.
எங்கடா நீ கடை
சோடா வாங்க,
தெரியல, எத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ்.
சோடா வாங்கிக்கலாம்.
எந்த கடை எங்க கடை?
பக்கத்துல பைக் செய்ய வேண்டியது செஞ்சாச்சு.
ஆன் பைக் செஞ்சு ஓட்டு, பைக் செஞ்சது ஒரு சோடா ஒன்று குடிக்கிறாள் எப்படி?
என்னோட 100 நாங்கள் மொத்தம் 3 பேர் சொன்னோம். 3 பேர் வர 100 ரூபா.
இல்லை ரெண்டு பேர் தானே.
செருப்பால் அடிப்படி பாரு, கடையில் வச்சு சங்கம் உரைக்கிறாரு உன்னைய பாரு.
நோ ப்ராப்ளம் நோ ப்ராப்ளம்.
இந்த கடையில் நிப்பாட்டு சோடா வாங்குவோம்.
ஏய் இது பெரிய கடையா இருக்கிறா?
அதனால் நிப்பாட்டு.
இந்த கடை தானே டீசெண்டாக இருக்குது, டிசிப்ளினாக இருக்கு.
ஓ
சொந்த காலிலே உனக்கு வச்சான் பாரு தான் அப்பு மகனே போய் வாங்கிட்டு வா.
செருப்பால் அடிப்பே வந்து ஐயாது.
ஏய் 500 காசு. ஏய் இது நல்லா இருக்கு, நான் தெரியாடா.
இல்லை ஏலா இல்லை வேறு சொல்கிறேன், கப் தர மாட்டாங்க.
200 தானே அடிச்சிருக்கி. கப் தருவாங்களா?
இப்படி தான் போட்டிருக்கேன். நான் அதை எனக்கு எல்லாம் செய்யறேன்.
கொக்கா கோலானே வேணும். கொஞ்சம் காசை காசு நோக்கா அவ்வளோ.
வாவன் சோடாவே இந்த காசு காசு பிடி கொடுத்து போட்டு வா.
ஆ அக்கா சோடா கொடுத்து வர்றாக்கா.
அவன் தான் காசு சோடா வாங்கிருங்க. கொடுத்து
200 காசை கொடுத்து போட்டு மனசாட்சி பரிகாரம் விட்டு
கொடுங்க ப்ரோ. இப்போ கொடுங்க. 300 காசு கொடுக்கறது பெருமை எனக்கு.
வெறும் அதில் உங்களுக்கு பெருமையா விட்டு
கேச்சிட்ட மாறா ஒரு சோடாக்காக
அந்த 100 ரூபா இருக்கு.
இருக்கா? வா, இது வாங்க, இன்னொன்று இது வாங்க, இது இப்படி வாங்க.
மனசாட்சி படி கதைடா. என்ன சொத்தளிக்க வந்துட்டான் இங்க காலையில குழம்புதான்.
சாரி, நான் என்னத்தட கேட்காண்டு வந்துட்டேன்.
என்னண்டா விளக்கம்?
குறை இருந்தால் எம்மிடம் சொல்லு, நிறைவேற்ற கடவுள் இருக்கான். அந்த அக்கா அந்த கடையில் ஓட்டிருக்காங்க.
எந்த கடா எந்த கடா எந்த கடா?
அந்த கடையில் ஓட்டு ஹோட்டல் வேற காலடா
சூப்பர் ஹோட்டல்.
ஓ அப்படித்தானே வேண்டா.
குட்டி எவ்வளோ கொடுத்தாங்க தெரியுமா அப்படி?
சரியா, ஹோட்டல் வேற வந்து சொல்லு சொல்லு.
இல்லடா அப்படி இப்போ 300 சோடா வாங்கின சின்ன சோடாவா இருக்குடா.
ம் ம் பரவாயில்ல, நீ வாங்கிட்டோம்.
ஆ ஏன் காசு
ரபிக்கு வந்துடுறேன். அம்மா சப்பான்னு சல்லை எந்த சைட்டில் வாங்கி தங்க குட்டி என்னை பிடிச்ச ஒரே எழுதுவான். குற்று இதுக்குள்ள ரவிக்கு வந்தான்டா.
சொந்த காலிலே நின்று.
இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் போன வேலை எல்லாமே முடிச்சுட்டு எங்களை ஊருக்கிட்ட வந்துட்டோம். மரா அதுக்கப்புறம் பைக் ஓட்டணும் நாங்கள். அது ஃபன்.
ஒரு 500 தான் செலவு நமக்கு.
ம் ம் என்ன சோடா.
இல்லை இல்லை 800 ரூபா செலவு இந்த சொந்த சோடாவோட சேர்த்து.
என்னென்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் இப்போ வீடியோ முடிக்க போகிறோம். என்ன சொல்கிறாங்க?
உங்களுக்கும் இதே மாதிரி பிரச்சனை வந்துச்சுன்னா நாங்கள் காட்டின கடைக்கு போயிட்டு நீங்கள் சர்வீஸ் பண்ணிக்கொள்ளலாம் அந்த சர்வீஸை.
ம் நீங்கள் நீங்கள் எங்கே எந்த நாட்டில் இருந்தாலும் இங்கே வந்து கடைக்கு போங்க.
இல்லை நான் மட்டக்களப்புக்குள்ளேருந்து நம்ம வீடியோ போடக்குள்ள மட்டக்களப்புலேருந்து பார்க்குறாங்க.
மட்ட
உங்களுக்கு இந்த களுவாஞ்சிக்குடி சைட் அங்கால அந்த என்ன குருமபுலி அந்த வெளியெல்லாம் இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்த களுவாஞ்சிக்குடியில் வந்து அந்த கடையில் உங்களுக்கு அலைய தேவையில்லை, இந்த எங்கே இருக்குன்ற அலைய தேவையில்லை.
குரல் அப்படி. ஆமாம்.
நாங்கள் காட்டின இடத்துல போய்ட்டு நீங்கள் செஞ்சு கொள்ளலாம்.